Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் ஆசீர்வதித்தபடியே நடக்கும். ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று. தேவ ஞானம் பெற்றவர்களே, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் எலியாவின் வாழ்வு முற்று பெற்றது. பூமியிலே அவன் சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான். அதை எலிசா கண்டான். என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்றான். எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது. எலிசாவின் அற்புத ஊழியம் ஆரம்பமாயிற்று. அந்த சால்வையை கொண்டு யோர்தானின் தண்ணீரை அடித்தான். அது ரெண்டு பக்கமாக பிரிந்ததனால் எலிசா இக்கரைப்பட்டான். எரிகோவில் பார்த்து கொண்டிருந்த மனுஷர், இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்றார்கள். எலிசா அவர்களை ஒரு புது தோண்டில் உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றார்கள். கொண்டு வந்தார்கள். எலிசா நீரோட்டத்தைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலம் பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். சொன்னது அவன்தான், ஆனால் வார்த்தை இப்படித்தான் சொன்னான். கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியம் ஆயிற்று. மோசே கர்த்தர் சொன்னபடியே தன் கையில் இருக்கிற கோலை நீட்டினான். கர்த்தர் சொன்னபடியே பூமியிலே புழுதியை அடித்தான். பத்து வாதைகளின் பெயர்களை சொல்லி அப்படியே ஆக கடவுது என்றான். உடனே நடந்ததுங்க. பின் அதே கோலை கொண்டு அந்த பத்து வாதைகளை நிறுத்தியும் போட்டான். கர்த்தர் சொன்னபடி செய்தான். யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் இனி ஒரு நிகழ்வை பார்க்கலாம். மூன்று நாட்கள் தண்ணீரில் இல்லாமல் மக்கள் தவித்தார்கள். செங்கடலிலிருந்து வெளியே வந்தவுடன் அவர்கள் மாறா என்ற இடத்திற்கு வந்தபோது தண்ணீர் இருந்தது. ஓடி ஆசையாக குடிக்க போனால் கசப்பாக இருந்தது. மோசே கர்த்தரிடம் நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் அங்கேயே ஒரு மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டபோது அது மதுரமாக மாறியது. மோசே கர்த்தர் சொன்னபடி கண்மலையை அடித்தான். தண்ணீர் புறப்பட்டு ஆறாக ஓடியது. பிரிதொரு முறை கண்மலை பார்த்து பேசு என்றார். மக்கள் இவருடைய ஆவியை விசனப்படுத்தியதனாலே பதறிப்போய் பேசுவதற்கு பதிலாக அடித்து விட்டார். முன்னால் செய்தது போல தண்ணீர் வந்தது. ஆனால் மோசேக்கு தேவ பொல்லாப்பும் வந்தது. இவைகளை எல்லாம் எதை குறிக்கிறது? கோல், தோண்டி, மரம், உப்பு, இவைகளெல்லாம் கருவிகளே. கர்த்தரின் வல்லமை மோசேயின் மூலமாக, எலியா எலிசாவின் மூலமாக வெளிப்பட்டது. இந்த தேவ மனிதர்கள் தீர்க்க தரிசிகள் கர்த்தர் சொன்னதை அப்படியே செய்தார்கள். அற்புதங்கள் நடந்தன. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் சீரிய இராணுவத்தின் படைத்தலைவன் நாகமான் அவனுக்கு குஷ்டநோய் இருந்தது. சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடம் வந்தால் குணமாகும் என்று கேள்விப்பட்டு வருகிறான். எலிசா அவனை பார்க்க கூட இல்லை. யோர்தானில் போய் ஏழு தரம் முங்கி எழு, சுகமாவா என்று சொல்ல சொன்னான். அப்படியே நடந்தது. அக்காலத்தில் குஷ்டரோகம் கொண்டவர்கள் அநேகர் இருந்தார்கள். யோர்தானில் மூழ்கி எழுந்தால் சுகமாகும் என்றால் எல்லாரும் வந்து மூழ்கி எழுந்திருப்பார்களே. அப்படி அல்ல, நாகமானுக்கு சொல்லப்பட்டது. இங்கே சத்தியம் என்னவென்றால் கீழ்ப்படிதல், விசுவாசம், இந்த ரெண்டும் இருந்தால் சுகமாயிற்று. இதெல்லாம் மனதில் கொண்டு தாவீது சங்கீதம் இருபத்தி மூணு சொல்கிறார், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன் பயப்பட மாட்டானாம்? பதில் சொல்கிறேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். இங்கே கோலும் தடி என்பது அவரது வார்த்தை. தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பது இப்பொழுது நாம் சொல்வது அவருடைய ஆவியானவர். அவருடைய ஆவியானவரும் அவருடைய வார்த்தையும் நமக்குள் இருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தையின்படி ஆவியான துணை கொண்டு நாம் எடுத்து பேசும் பொழுது அப்படியே நடக்கும். இயேசு பூமியிலே மனுஷகுமாரனாக இருந்தபோது மூன்று வருடங்கள் எண்ணற்ற அற்புதங்களை செய்தார், வித்தியாசமான முறையில். இப்போ என்ன செய்கிறது? எலியாவும் இல்லை, எலிசாவும் இல்லை, இயேசுவும் இல்லை, பேதுருவும் இல்லை, யோவான் இல்லை, பவுல் இல்லை. ஆம், இவர்களெல்லாம் இல்லை, அவர்களெல்லாம் நாம் தான். பேதுருவும் யோவானும் பிறவி சப்பானியாக இருந்தவனை எழுந்து நடக்க ஓட செய்தார்கள். புதிய ஏற்பாட்டு காலத்தில் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனம். எப்படி? இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தினார்கள். அவரது நாமம் வல்லமையில் பெரியது. எரேமியா பத்து ஆறு. வானிலும் பூவிலும் மேலான நாமமுடைய அந்த நாமத்திற்கு ஈடு இணையே கிடையாதுங்க. பவுல் மரித்து போன ஒருவனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார் இயேசுவின் நாமத்தில். இப்போ யாருமே இல்லை, என்ன செய்வது? எல்லாம் நாம் தான். இயேசுவின் நாமம், இயேசுவின் வார்த்தை நமக்குள்ளே இருக்கு, இயேசுவின் ரத்தம், இதன் மூன்றின் மீது நமக்கு உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு. ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. நீங்களும் நாளும் நடமாடும் தேவாலயம். நமக்குள் இயேசு இருக்கிறார் ஆவியானவராக. வார்த்தை நமக்குள் இருக்கிறது. எது பாழாய் கிடக்கிறது? எவர்கள் எது பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது இருக்கிறார்கள்? நிலம் கிரயம் கொடுத்து ரெஜிஸ்டர் ஆகிவிட்டது. துன்மார்க்கன் அதை உரிமையை கொண்டாடி வைத்திருக்கிறான். நம்மை விடமாட்டேன் என்கிறார். திருமண தடை, காரணமே இல்லாமல் வீட்டை சண்டை சச்சரவு, வளராத பிஸ்னஸ், லாபம் பார்க்க முடியாத பிஸ்னஸ், சரீரத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை, பிசாசின் செயல்பாடு எதுவாக இருந்தாலும் கர்த்தர் இவைகளை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ, வேதத்தில் அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், புருஷன் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், பிஸ்னஸ் எப்படி இருக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த பேசப்பட்ட சொல்லப்பட்ட வார்த்தைகளை எடுங்கள். எது பாழாய் கிடக்கிறது, பிரயோஜனம் இல்லாத கிடக்கிறது, அதன் மீது வைத்து பேசுங்கள். இயேசுவின் நாமத்தை எடுத்து சொல்லுங்கள், கட்டளை கொடுங்கள். இயேசுவின் நாமத்திலே முதலில் பிசாசை கட்டுங்கள், பின் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியுங்கள். இயேசுவின் ரத்தத்தை தெளியுங்கள். பிசாசு அப்புறப்படுத்தி போய்விடுவான், நடுநடுங்கி போவான். இயேசுவின் ரத்தத்தை சொல்லும் பொழுது நம்பிக்கையோடு பேசுங்கள். வெகு சீக்கிரத்தை எல்லாம் சரியாகும். சரியாகும் வரை விடாதீர்கள். ஒரு சாட்சி சொல்லுகிறேன். நான் கோயம்புத்தூரில் இருந்தபோது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு சொந்த ஃப்ளாட் ஒன்று இருந்தது. அதில் ஒரு கார் பார்க்கிங். எங்கள் கார் பார்க்கிங்க்கு முன்னாக நிறைய இடம் இருந்தது. அதில் யாரும் கார் பார்க் பண்ணக்கூடாது, அது வே. ஆனால் ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். எங்கள் காரை எடுக்க முடியாது. அவரை போய் கூப்பிட்டு வந்து அவர் எடுத்தால் தான் எடுக்க முடியும், மறுபடியும் நிறுத்தவும் முடியாது. இது நான் பலமுறை சொன்னேன். இது வந்து பார்க்கிங் ஏரியா இல்லைங்க, எங்களுக்கு சிரமமாக இருக்க காதிலே வைத்து கொள்ளவில்லை. நானும் ப்ரொமோட்டர் சொன்னேன், அவங்ககிட்ட சொன்னேன், ஒன்று செக்ரட்டரி சொன்னேன், ஒன்றும் நடக்கலை. நான் விட்டுட்டேன். விட்டுட்டு நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். கார் பார்க்கிங்கிட்ட போய் அதை கட்டுவேன் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் ரத்தத்தை தெளித்து அந்த கார் பார்க்கிங்கை ஆசீர்வதிப்பேன். தினமும் இதை செய்தேன். ஒன்றும் நடக்கவில்லை, அப்படியே தான் இருந்தது. ஆனால் நான் விடவில்லை. நான் இங்கே வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆக வேண்டிய நிலைமை வந்தபோது அதை ரெண்டுக்கு விடலாம் என்று யோசித்தோம். ரெண்டுக்கு வந்து கேட்டவர்கிட்ட நான் சொன்னேன், ஒரு இஷ்யூ இருக்கிறது, இது அதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்றார்கள். விட்டுவிட்டேன். பின் சில வருடங்கள் கழித்து அது விற்று விடலாம் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது நான் விற்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது விற்க முடியாது, அதில் ஒரு இஷ்யூ இருக்குது, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் சரி பண்ணணும், அது விலையை சொல்ல முடியும், என்னென்னவோ சொல்லி பார்த்தார்கள். நான் எதையும் காதில் வாங்கிக்கொள்ளவில்லை. அதே ஜபந்தான், ஓட்ட ரெக்கார்டு மாதிரி அதே ஜபந்தான். திடீரென்று ஒருவர் என்னை கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்டு விலை கேட்டார். விலை ஒரே மணி நேரத்தில் நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாக விற்று போய்விட்டது. அவரிடம் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கிறதுங்க, உங்களுக்கு தெரியுமா என்று. அதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொன்னார்கள். ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சது அவன் எப்போவோ காலி பண்ணி விட்டு போய்விட்டான் என்று. ஹல்லேலூயா. அப்படித்தாங்க ஒவ்வொரு காரியத்தை அடங்காத பிள்ளையா நீங்கள் ஜெபியுங்கள். பிசாசு அதுக்குள்ளே இருக்க பிசாசின் கிரியில் அவன் மேல் குற்றம் இல்லை. பிசாசின் ஒரு கிரியை இயேசுவின் ரத்தத்தை அவன் மேல் தெளித்து தெளித்து ஜெபியுங்கள். கட்டுகிறேன் என்று சொல்லுங்கள், அப்புறப்படுத்துகிறேன் என்று சொல்லுங்கள், உன்னுடைய அசுத்த கரங்களை எடு என்று சொல்லுங்கள், அவனை சபித்து வெளியே அனுப்புங்கள், பின் பிள்ளையை ஆசீர்வதியுங்கள். அப்படித்தான் ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு காரியம் கட்டுங்கள், ஆசீர்வதியுங்கள், அப்படியே நடக்கும். ஹல்லேலூயா. எரேமியா பதினஞ்சு பத்தொன்பதை வாசியுங்கள். என் வாய் போல் இருப்பாய் என்று நம்மை கர்த்தர் சொல்கிறார். உங்களை பார்த்தான் சொல்கிறார். நாம் அவருடைய வாய். விட்டு கொடுங்கள். காலையிலிருந்து இரவு வரை அவருக்கு ஆவியானவருக்கு விட்டு கொடுங்கள். இந்த சிந்தையில் இருந்து கொண்டு நமது வேலையை பார்க்கும்போது ஜாக்கிரதையாக பேசுவோம். ஏன்னா அந்த வாய் ஆண்டவருடைய வாய். கைகளை கால்களை எல்லாம் அவருக்கு விட்டு கொடுங்கள். கை தப்பு செய்யாது, கால் கண்ட இடத்துக்கும் போகாது, கை செல்போனை நோண்டாது. ஏன்னா அவருக்கு நாம் கொடுத்திருக்கிறோம்.
அவருக்கு கொடுத்து அவருடைய சித்தத்தின்படி செய்யும் பொழுது நீங்கள் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. இதைத்தான் யோவான் பதினாலு பன்னிரெண்டு இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இதை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான், நீங்கள் செய்வீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது கோலும் தடியும் என்னை தேற்றும், வழி நடத்தும், வெற்றி அடைவேன். என்றோ அல்ல, தினமும் சேலஞ்சை சந்திப்பேன், மேற்கொள்வேன். நீங்கள் வாழ்கிறது போல நாங்கள் வாழ்வோம். நீங்கள் வாழ்கிறதுனால் தான் நாங்கள் வாழ்கிறோம் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு தேவ வார்த்தையை கொண்டு பிசாசின் செயலை கட்டுவேன், வளமான வாழ்வை கட்டவிழ்த்து எடுத்துக்கொள்வேன் தினமும். ஆமேன். ஹல்லேலூயா.